அனைவருக்கும் வணக்கம். வெனிசுலா நாட்டின் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்காவின் படையானது அந்த நாட்டிற்குள்ளேயே புகுந்து அவரை கைது செய்து தூக்கிச் சென்றது. அமெரிக்காவில் உள்ள நியூயார்க் நகரில் புருக்லின் சிறையில் தற்பொழுது அடைக்கப்பட்டுள்ளார். இப்படிப்பட்ட ஒரு செயலானது நடக்கப் போகிறது என்று உலகத்திற்கு யாருக்கும் தெரியாது. ஏன் அமெரிக்காவில் கூட எந்தவித செய்தியும் இல்லை, யாருக்கும் எந்த ஒரு சந்தேகமும் வரவில்லை. ஏதாவது நடவடிக்கை வெனிசுலா மீது ட்ரம்ப் எடுப்பாரா என்ற ஒரு கேள்வி எங்கேயுமே இல்லாத நேரத்தில் மிகவும் பக்காவாக ஒரு திட்டத்தை தீட்டி உலகமே அதிரும் வகையில், அதிர்ச்சி தரும் வகையில் இந்த ஆபரேஷனானது நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆபரேஷனுக்கு பேரே ஆபரேஷன் அப்சல்யூட் ரிசால்வ், அதாவது தீர்மா ஒரு முழுமையான தீர்மான நடவடிக்கை என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. பொருத்தமாகத்தான் இருக்கிறது. இது எப்படி செயல்படுத்தப்பட்டது, எப்படிப்பட்ட திட்டமான தீட்டப்பட்டது என்பதை தான் நாம் பார்க்கிறோம். அதாவது எப்படி உலகத்துக்கே தெரியாமல் இருந்தது. இந்த நிகழ்வு நடக்கின்ற பொழுது அதிபர் ட்ரம்ப் அமெரிக்காவின் தலைநகர் வாஷிங்டனில் இல்லை. அங்கிருந்து கண்காணிக்கின்ற சிச்சுவேஷன் ரூம் என்ற அறையிலும் அவர் இல்லை. எனவே யாருக்கும் சந்தேகம் வரவில்லை. அனைத்து மக்களையும் திசை திருப்பி விட்டவர் ட்ரம்பின் பக்கா பிளான். அதாவது அவர் விடுமுறைக்கு செல்வது போக புளோரிடாவில் உள்ள தன்னுடைய பாம் பீச் சொந்தமாக உள்ள கோல்ஃப் மைதானத்தில் கோல்ஃப் விளையாடி கொண்டிருந்தார் ட்ரம்ப். அதே போல் அவருக்கு முன்னதாகவே அந்நாட்டு துணை ஜனாதிபதி அந்த இடத்திற்கு சென்று விட்டார். அதே போல வெளியுறவுத்துறை செயலாளர் ரூபியோ மற்றும் எஃப்பிஐ இயக்குனர் போன்றவர்களெல்லாம் ட்ரம்புக்கு முன்னாலே சென்று விட்டதால் அனைவரையும் விடுமுறை கொண்டாட்டத்துக்கு சென்று விட்டதால் என்ற தோற்றத்தை ஏற்படுத்தி மொத்த உலகத்தையே ட்ரம்ப் இந்த பிரச்சனையை முழுவதுமாக மறைத்து விட்டு ஒரு அதிரடியான ஆக்ஷனை எடுத்திருப்பது உலக நாடுகளையே அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. குறிப்பாக வெனிசுலாவின் நெருங்கிய நாடான நட்பு நாடான சீனா, ரஷ்யா, ஈரான் போன்ற நாடுகளுக்கு அதிர்ச்சி. ஏன்னா ரஷ்யாவும் சீனா வல்லரசு நாடுகள். எந்த ஒரு நாட்டின் உளவுத்துறைக்கும் இப்படிப்பட்ட நடவடிக்கை எடுப்பது என்னவென்றே தெரியாது. எப்படிப்பட்ட நடவடிக்கை எப்படி பக்காவாக பிளான் செய்தார்கள் என்பது மிகப்பெரிய ஆச்சரியம். கடந்த ஆறு மாதமாக அமெரிக்காவின் சில உளவுத்துறை வெனிசுலாவே தங்கி இவரை கண்காணித்துள்ளது. அது மட்டுமல்ல, வெனிசுலா அதிபர் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ குழுவிலேயே ஒரு உளவாளி இருந்துள்ளார். அவர்தான் சரியான தகவலை தருகிறார்.
இவர் எப்படிப்பட்டவர், எங்கே இருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார், என்ன சாப்பிடுகிறார், எந்த விதமான உடை அணிகிறார், அவர் எப்பொழுது செல்ல பிராணியுடன் விளையாடுகிறார், மாளிகை என்றால் மாளிகையில் தங்குகிறாரா, அதை தாண்டி மாளிகையின் உள்ளே சென்றாலே மிகப்பெரிய ஒரு இராணுவத்தின் பாதுகாப்பு கட்டணம் இருக்கிறது. அந்த கட்டிடத்தில் தான் இவர் தங்குகிறார். அந்த கட்டிடத்துக்குள் சாதாரணமாக நுழைய முடியாது. அனைத்து இடங்களும் மிகவும் வலிமையான உலோகத்தால் ஆனப்பட்ட கதவுகளால் மூடப்பட்டிருக்கும். கதவுகளை மூடினால் திறக்க முடியாத அளவிற்கு ஒரு பாதுகாப்பு. இங்கிருந்து எந்த நேரத்தில் அவரால் தப்பிச் செல்ல முடியும். அந்த அளவுக்கு பக்காவாக பிளான் செய்யப்பட்ட கட்டிடம் குறித்த தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அதேபோல் ஒரு கட்டிடத்தை ரீபெண்ட் செய்வது போல செய்து அமெரிக்காவிலேயே கடந்த சில மாதங்களாக இந்த இராணுவ வீரர்கள் பயிற்சி எடுத்து ஒத்திகை பார்த்துள்ளனர். எப்படி உள்ளே செல்ல வேண்டும், அங்கு உடைக்க முடியாத கதவு உள்ளதால் அதை எவ்வாறு உடைக்க வேண்டும், எப்படி ஒட்டுமொத்த வெனிசுலாவுக்கும் தெரியாமலேயே வெனிசுலா அதிபர் நிக்கோலஸை தூக்கி வர வேண்டும் என்பதை பற்றி பக்காவாக பிளான் செய்து என்னவென்றால், ஒரு எலைட் ஃபோர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற டெல்டா இராணுவம் தான் இதை செய்து ஒத்திகை பார்த்திருக்கிறது. இந்த டெல்டா இராணுவ பிரிவு தான் பாகிஸ்தானில் புகுந்து பின்லாடனை தூக்கி சுட்டுக் கொன்றது. இதை ஒபாமா லைவாக வாஷிங்டனிலிருந்து பார்த்தார். ஆனால் அமெரிக்காவில் ட்ரம்ப் புளோரிடா மாநிலம் பாம் பீச்சுக்கு சென்று அங்கிருந்து பார்த்தது தான் மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் விஷயமாக இருக்கும். அனைத்தையும் லைவாகவே பார்த்தவர் அதிபர் ட்ரம்ப். அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை, அதாவது இரண்டாம் தேதி இரவு பத்து நாற்பத்தாறு மணிக்குத்தான் இராணுவத்திற்கு உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. அதை அவர் எடுத்துக்கொண்டு அதிகாலை, அதாவது இரண்டு மணி நன்றாய் இரவு நேரத்தில் வெனிசுலா நகரமே உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட அமெரிக்காவின் போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் வெனிசுலாவின் தலைநகர கராகாஸ் பகுதியில் உள்ள விமான தளங்கள் மீதும் துறைமுகம் மீதும் சுமார் ஐந்து இடங்களில் சரமாரியாக குண்டு வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. அப்பொழுது அங்கு பற்றி எரிந்த புகையானது அந்த நகரையே மூழ்கடிக்கும் வண்ணம் இருந்து தூங்கிக் கொண்டிருந்த மக்கள் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் அதை வீடியோவாக எடுத்து வானிலே விமானம் சுற்றுகிறது, ஹெலிகாப்டர் சுற்றுகிறது, சத்தம் கேட்கிறது என்று சமூக வலைதளம் அப்பொழுதுதான் பதிவு செய்தார்கள். அவர்களுக்கு என்ன நடக்கிறது என்பது யாருக்கும் தெரியவில்லை. இந்த நேரத்தில் துல்லியமாக கணித்து அமெரிக்காவின் இராணுவ சிறப்பு படை உடனே சிஐ அதிகாரிகள், எஃப்ஐ அதிகாரிகள் புடைசூழ வெனிசுலா அதிபர் மதுரோ மாளிகைக்கு உள்ளே நுழைந்தனர். அங்கு துப்பாக்கிச் சண்டை நடந்ததில் இரண்டு அமெரிக்க இராணுவ காயமடைந்தாலும் உயிர் பிழைத்துள்ளனர். மேலும் வானில் பறந்த விமானத்தையும் வெனிசுலா படை சுட்டபொழுது கூட ஒரு ஹெலிகாப்டர் பாதிக்கப்பட்டும் எந்தவித சேதமடையாமல் பாதுகாப்பாக சென்றடைந்து விட்டது. இந்த நிலையில் மதுரோவை நேருக்கு நேராக அமெரிக்க படைவீரர்கள் பார்த்தபொழுது அவர் தப்பிச் செல்வதற்காக அந்த உலோக கதவுகளை மூடுகின்ற நேரம் இவர்கள் அவரை சுற்றி வளைத்து விட்டனர். சுற்றி வளைத்து அவரை கைது செய்து விட்டனர். எப்படி இது சாத்தியமானது என்றால், வெனிசுலாவில் அமெரிக்கா தாக்குதல் செய்கின்ற பொழுது தலைநகர் முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இது குறித்து ட்ரம்ப் பேட்டி அளிக்கையில், எப்படி அங்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, எப்படி அந்த நகரமே இருளில் மூழ்கியது என்று கேட்டதற்கு அது மிகப்பெரிய ரகசியம், அதற்கான தொழில்நுட்பம் அமெரிக்கா இராணுவத்திடம் இருக்கிறது, அதை பயன்படுத்திய அனைத்து வீடுகளிலும் உள்ள விளக்குகள் அணைக்கப்பட்டன, அது மிக ரகசியமான தொழில்நுட்பம் என்று சொல்லி நிறுத்திவிட்டார். அதேபோல உலோக கதவுகள் மூடப்பட்டிருந்தால் அதை உடைத்துச் செல்வதற்காக ஒரு சிறப்பான தொழில்நுட்ப கருவி எங்களிடம் உள்ளது, உலோக கதவுகளை நாற்பத்தி ஏழு வினாடியில் உடைத்து விடுவோம் என்று கூறியிருக்கிறார். ஏற்கனவே வலிமையான கதவுகளை உடைத்துக் கொண்டுதான் இந்த அமெரிக்கா தான் உள்ளே சென்றுள்ளது. அதைவிட மிக வலிமையான உலோக கதவுகள் உள்ள இராணுவ கட்டிடத்தில் தான் இவர் பாதுகாப்பாக இருப்பார். அங்கிருந்து இவரால் தப்பிச் செல்லக்கூடாது என்பதற்குத்தான் முன்கூட்டியே விமான தளங்கள் மற்றும் துறைமுகங்கள் தாக்கப்பட்டுள்ளன. இவரை சரியான நேரத்தில் இவரையும் இவருடைய மனைவியும் நான்கு இருபதுக்கெல்லாம் கைது செய்யப்பட்டு ஹெலிகாப்டர் மூலமாக அமெரிக்காவின் கப்பற்படை கப்பலில் இறக்கப்பட்டு அங்கிருந்து விமானம் மூலமாக கொண்டு சென்று விட்டார்கள். கிட்டத்தட்ட இரண்டரை மணி நேரத்தில் இந்த ஆபரேஷன் அப்சல்யூட் ரிசால்வ் ஆனது முடிக்கப்பட்டு விட்டது. இதற்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது என்னவென்றால், ட்ரம்ப் இவர் மீது நான்கு விதமான குற்றச்சாட்டுகளை இவர் மீது அவர் சுமத்தியுள்ளார். அதாவது, வெனிசுலாவில் வருகின்ற எண்ணெய் வருமானத்தின் மூலமாக போதைப் பொருள் பயங்கரவாதம் நடக்கிறது, நார்கோ டெரரிசம், போதைப் பொருள் தயாரிப்பது, அதை விற்கின்ற கார்டல்ஸுக்கு பாதுகாப்பு தருவது மற்றும் இவரிடம் கோக்கைன் போன்ற போதைப் பொருள் மற்றும் மிஷின் கன்கள் மற்றும் பெரும் அழிவு ஆயுதங்கள் ஆகியவற்றை வைத்திருக்கிறார் என்று நாலு குற்றச்சாட்டுகளை கூறி இவரை கைது செய்திருக்கிறது. ஆனால் உண்மையிலான மூல காரணம் என்னவென்றால், ஆயிரத்தி தொண்ணூறுகளில் வெனிசுலாவில் ஹியூகோ சாவேஸ் என்பவர் பதவியேற்ற ஒரு கம்யூனிஸ்ட் அதிபர். அப்பொழுது அங்குள்ள எண்ணெய் கிணறுகளை அவர் தேசியமயமாக்கினார். இதில் அமெரிக்காவின் இரண்டு எண்ணெய் கிணறுகளும் அதில் மாட்டிக்கொண்டது. அதற்குரிய நஷ்டஈடை தருவதற்கு தவறிவிட்டார் என்பதே உண்மை. அப்படிப்பட்ட இதற்காக அமெரிக்கா இவர்களிடம் பழிவாங்க காத்து கொண்டிருந்தது. இதிலிருந்து தெரிவது என்னவென்றால், அமெரிக்காவின் இரண்டு எண்ணெய் நிறுவனங்களை முறையாக நஷ்டஈடு தராமல் தேசியமயமானது. அது மட்டுமல்லாமல் வெனிசுலாவில் மிகப்பெரிய எண்ணெய் வளம் இருக்கிறது. உலகிலேயே இருபது சதவீத எண்ணெய் வளம் கொண்ட நாடு வெனிசுலா. அங்கே மூவாயிரத்தி முந்நூறு முன் முந்நூற்றி மூணு பில்லியன் பேரல் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. மிகப்பெரிய ஒரு எண்ணெய் வளம் மிக்க நாடு. சவுதி அரேபியாவை விட எண்ணெய் வளம் அங்கே இருக்கிறது. அந்த எண்ணெயை எடுப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அது ஒரு கடினமான ஆயில், சல்ஃபர் அதிகமாக இருப்பதால் அன்று அமெரிக்கா வந்துதான் இங்கு எண்ணெய் எடுத்தது. அப்படி உதவி செய்த அமெரிக்காவின் ஆயில் நிறுவனத்தையே வெனிசுலாவானது தேசியமயமாக்கிவிட்டு அந்த கோபம் அவர்களுக்கு இருக்கிறது. அந்த கோபம் ஒரு நஷ்டீடு தராத கோபம். பின் சாவேஸ் மீது போதைப் பொருள் தயாரிப்பு வழக்கு. அந்த போதைப் பொருளை இந்த ரகசிய காற்றின் மூலம் அமெரிக்காவிற்குள் கொண்டு வருகிறது. இதனால் அமெரிக்காவின் மக்களுடைய உயிருக்கே ஆபத்து ஏற்படுகிறது. வெனிசுலாவின் மக்கள் அமெரிக்காவிற்குள் ஊடுருவுகிறார்கள் என்று சரமாரிய குற்றச்சாட்டுகளை வைத்துதான் இந்த அதிரடி நடவடிக்கை ட்ரம்ப் எடுத்தது மிகப்பெரிய அதிர்ச்சியை உலகிற்கே தந்துள்ளது. தற்பொழுது அங்கு அதிபர் இல்லை. அங்கு துணை அதிபராக ரோட்ரிக்ஸ் என்பவரை அங்குள்ள உச்ச நீதிமன்றமானது நியமித்துள்ளது. அவரும் இப்போது ட்ரம்புக்கு அடிபணிந்து போகிறார். சவால் விட்டு பார்த்தவர் ஒரே மிரட்டில் அவர் அடிபணிந்து விட்டார். அதேபோல் குறிப்பாக இங்கு இருந்த ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்குத்தான் அமைதிக்கான நோபல் பரிசு மிச்சோடோ என்பவருக்கு வழங்கப்பட்டது, ட்ரம்புக்கு வழங்கப்படவில்லை. அந்த நோபல் பரிசு ட்ரம்புக்கு அர்ப்பணித்தார். தற்பொழுது அவரை ட்ரம்ப் கண்டுகொள்ளவில்லை, உதாசீனப்படுத்துகிறார். எண்ணெய் வளங்களை அமெரிக்கா பயன்படுத்தி எடுத்து வியாபாரம் செய்யும், அதில் வருகின்ற வருமானத்தை வெனிசுலா மக்களுக்கு பயன்படுத்துவதாக கூறியுள்ளார். தற்போது கிட்டத்தட்ட வெனிசுலா அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில், ட்ரம்பின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இப்படிதான் ஒவ்வொரு நாட்டிலும் ஏற்கனவே முன்பு புஷ் இருந்த காலத்தில் சதாம் ஹுசேனை இப்படிதான் அங்கு மிகப்பெரிய தாக்கல் நடத்தினார்கள். ஈராக்கானது தரைமட்டமாக்கப்பட்டது, மொசூல் நகரமே தரைமட்டமானது. ஆனால் சதாம் ஹுசேன் ஒரு பதுங்கு குழியில் பதுங்கி இருந்தார். அங்கே அவரை கைது செய்து அங்கே விசாரித்து அவருக்கு மரண தண்டனை தரப்பட்டு அங்கேயே முடிக்கப்பட்டது. ஆனால் வெனிசுலா அதிபரான நிக்கோலஸ் மதுராவை கைது செய்து அமெரிக்கா கொண்டு சென்று விட்டார்கள். அமெரிக்க சிறையில் அமெரிக்க நீதிமன்றத்தில் அவர் விசாரித்து தண்டனை தரப்படும். அன்று ஈராக்கின் சதாம் ஹுசேன், இன்று வெனிசுலாவின் அதிபரான நிக்கோலஸ் மதுரோ. இது கதை தொடர்கிறது. இது ஒரு அராஜகமாக, வைலண்டாக, ஒரு ஆக்கிரமிப்பாக உலகில் பல்வேறு நாடுகள் அமெரிக்கா கண்டனம் தெரிவித்து வருகின்றன. வரும் காலங்களில் என்னாகும் என்பதை நாம் இனிமேல்தான் பார்க்க வேண்டும்.